சோதனைகள் நமக்கு வரும்பொழுது அந்த சோதனைகள் நம்ம பொறுமையாக இருந்து நல்லா கெடுங்க சோதனை வருகிறது எல்லோருக்கும் சோதனை இருக்கிறான் பார்த்தவர்களே சோதனை இல்லாதவர்கள் யாருமே இல்லை அல்ல எல்லோரையும் சோதிப்பான் பணத்தை தந்தும் சோதிப்பான் பணத்தை எடுத்தும் சோதிப்பான் பிள்ளைகளை தந்தும் சோதிப்பான் பிள்ளைட உயிரை எடுத்தும் சோதிப்பான் சில சோதனைகள் இருக்குது என்ன தெரியுமா நம்மளால தாங்க முடியாத சோதனைகள் பெரிய இழப்புக்கள் அந்த இழப்புகளை ஈடு செய்யலா நாங்க மாதங்கள் கடந்தாலும் நம்ம நினைவுள் மறையாமல் அவைகள் எல்லாம் நமக்கு எல்லாம் இருக்கும் அந்த சோதனைகளை மிகப்பெரிய சோதனை என்ன தெரியுமா நம்ம மிகவும் நேசிக்கிற நம்ம புல்ல நம்ம புல்ல நம்ம நேசிக்கிற புல்ல அதுக்கெல்லாம் நோயை கொடுத்து அந்த புள்ளைய நம்மட மடியில் இருக்கும் போதே அல்லா எடுத்துருவான் தாங்கேலா மனுஷனான தாங்கல சொத்தை இழந்தா தாங்கி கொள்வான் பொருளாதாரத்தை இழங்கிட்டா தாங்கி கொள்வான் உலகத்துல வேற வேற இதுகளை எல்லாம் இழங்கிட்டா தாங்கிக் கொள்வான் மிகப்பெரிய இழப்பு என்ன தெரியுமா தான் நேசிக்க கூடிய ஒருவரை ஒரு மனிதன் இந்த உலகத்துல இழக்கிறது தான் நேசிக்கிற மனைவியை எதிர்பாராத விதமாக ஒரு கணவன் இழந்து போவது நினைக்கவே இல்ல அல்லது ஒரு மனைவி தண்ட புருஷனே சாதாரணமாக வாழ வேண்டிய வயசில் எழுந்து நிற்கிறார் ஒரு ரெண்டு புள்ள ஒரு மூணு புள்ள இருக்கும் போது சந்தோஷமா வாழ்க்கோடி இருக்கும் போது ஒரு ஆக்சிடென்ட்ல கணவன் திடீரென மௌத்தா போறான் அவளுக்கு வாப்ப இல்ல உண்மை இல்ல சகோதரிகள் இல்ல யாருமே இல்ல தனிமரமா நிப்பா அந்த நேரத்தில் அல்லாவுடைய தூதர சொன்னார்கள் இந்த மாதிரியான சோதனைகள் ஒரு மனுஷன் வாழ்க்கையில் வரும் பொழுது பதட்டப்படாமல் தடமாறாமல் நிதானம் இழக்காமல் கலா கலாக்கதிரில் நம்பிக்கை இழக்காமல் யாரெல்லாம் பொறுமையாக இருந்து அல்லாஹுடைய தூதர் சொல்லி கொடுத்த ஒரு பிரார்த்தனையை ஓதுகிறார்களோ அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்ற செய்தி ரசூலுல்லாஹ் சல்லாவுடைய சொன்னார் அல்லாவுடைய தூதருடைய அல்லாவுடைய தூதருடைய காலத்துல ரசூலுல்லாய் சல்லு வசல்லம் அவர்கள் மக்கால இருந்தாங்க

உனக்கு எடுத்துட்டு போகலாம் தாயிட மனசு எப்படி இருக்கும் அவர் என்ன செஞ்சாரு போர்டர்ல இருந்து அப்படியே போயிட்டார் உம்முசனமா எளியல்லாக தாளான் அவருடைய மனசை பாருங்க கணவன் போயிட்டார் மதீனா அவன் நடுவில் நிற்கிறா போர்டர்ல பிள்ளை எடுத்துட்டு போயிட்டாங்க யாரு தெரியுமா அவங்க ஃபேமிலி ஆட்கள் எல்லாம் பிள்ளை எடுத்துட்டு போயிட்டாங்க இவ்வளவு பெரிய சோதனை பிள்ளை எடுக்காம போகலா கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அந்த இடத்துல நின்றான் அவங்களோட ஃபெமிலி உள்ளவங்களே பார்த்தாங்க கொஞ்சம் பேர் சொன்னாங்க அந்த புள்ளைய கொடுத்துருங்கப்பா நீங்க புள்ளையை கொடுத்துருங்க விட்ட பாவம் அவ போய் அவட புருஷனோட சேர்ந்து கொள்ளட்டு மட்டும் சொன்னாங்க இறுதியில் புள்ள கிடைக்கிறது நீண்ட நாட்களுக்கு பின்னால பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் என்ன செய்யறார் மதீனாவில் குடியேறுறாங்க யாரும் உட்டார் உறவினர்கள் நண்பர்கள் ஃபெமில யாருமே இல்லை அவங்களுக்கு அவங்க மட்டும்தான் ஒரு ஃபெமிலி அபு சலமாக அடியில்லா அவர்கள் அல்லாவுடைய தூதரோடு பல யுத்தங்களில் கலந்து கொண்டாங்க ரெசூடுல்லாஹ்ட படிச்சாங்க ரெசூடுல்லாஹ் செல்லல்லாஹ் உடையவர் செல்லம் அபு சலம் அலி அவர்களுக்கு துன்பங்கள் துயரங்கள் இழப்புக்கள் வரும்பொழுது என்ன ஓத வேண்டும் என்பதை சொல்லி கொடுத்தார்கள் அவர் மனனம் செய்தார் மனனம் செஞ்ச வைபு குஞ்சு சொன்னாங்க வைபும் மனனம் செஞ்சு கொண்டான் ஒரு நாள் தினம் ஒரு யுத்த காலத்துக்கு போய் அபூ சலம் அலியல்லாஹு தாளானு என்ன செய்யறான் சொன்னா யுத்தத்துல காயப்படுறாங்க அந்த காயத்தோட வந்து வீட்டுல படுக்கிறாங்க காயம் ஆறல்ல நாளுக்கு நாள் அவருடைய நிலைமை மோசமாகின்றே போகுது மரண தருவாயை நெருங்குகிறார் முசலமார் அழியல்லாக தாளானவர்களுக்கு ஒரு கவலை இந்த ஃபேமில யாருமே இல்லையே அல்லாவுக்காக வேண்டி ஹிஜ்ரத் வந்தவங்க ரசூலுல்லாஹ் வந்து பார்த்தால் ரசூலுல்லா வந்து பிரார்த்தித்தால் ரசூலுல்லா வந்தா இந்த நோய் கொடமாக என்று ஒரு ஆசை அவ சொல்லி அனுப்புறாங்க செய்தி அல்லாவுடைய தூர வர ரசூலுல்லாய் சலல்லா உலக யோசனம் என்ன செய்கிறாங்கன்னா வாராங்க பார்க்குறது வந்து பார்த்தா நிலைமை மோசமாக தான் இருக்குது அல்லாஹ்வுடைய தூ என்ன செய்கிறாங்க சுகம் விசாரிச்சு போட்டு வெளியில் வாராங்க வாரத்துக்கு இடையில் அபூசலமா அலி அல்லாஹு தாலான்னு மரணிக்கிறார்கள் இன்னால் இல்லாஹி வைநாளே ராஜ் இப்போ உமுசலமா அலி அல்லாஹு தாலான்னு அவர்களுக்கு தாங்கியலா கவலை கவலைன்னா என்ன எத்தனை வருஷம் வாழ்ந்து இருப்பாங்க இந்த உலகத்தில் உம்முசலமார் அழியா வாழ்க்கையில் வந்த மிகப்பெரிய இழப்பு தன் புருஷன இழந்ததுதான் இதை யாருமே இல்ல மதினால அவ்வளவு பேரையும் எதிர்த்துதான் மதினாக வந்ததே அவர் ஆனால் அபூசலமார் அவர்கள் இழப்புக்கள் துன்பங்கள் கஷ்டங்கள் வரும் என்ன ஓத வேண்டும் என்பதை ரசூட்ட படிச்சாங்க படிச்ச மனைவிக்கு சொல்லி கொடுத்தாங்க மனைவியும் மனநம் செஞ்சிருந்தாங்க அவ சொல்ற இந்நாளில் நாங்கள் எல்லாம் அல்லாவுக்குரியவர்கள் அல்லாவுடமே இப்ப நம்ம ஒரு ஜனாதா ஒரு செய்தியை கேட்ட உடனே நம்ம சொல்ற செய்தி என்ன இந்நாளில்லாகி வைநா இளை நம்மளுக்கே ஒரு துன்பம் வந்துட்டேன் வைங்க ரெண்டாவது சப்ஜெக்ட்டுக்கு வாராவா அல்லாஹுமா ஜிருனிஃபி முசீபத்தி அல்லாஹுமா ஜிருனிஃபி முசீபத்தி யா அல்லாஹ் யா அல்லாஹ் எனக்கு ஏற்பட்ட முசீபத்துக்கு நீ எனக்கு கூலி தருவாயாக கணவன் இறந்து கிடக்கிறார் மையத்தாக மனைவி துவா கேட்கிறா முசீபத்துன்னு கேட்குறா யா அல்லா துன்பம் யாளா நான் கவடப்படுகிறேன் யாழா நான் அழுகிறேன் யாழா இதுக்கு நீ எனக்கு நன்மையைத்தா வாகலி புலி ஹைரம் மின்ஹா இவரை விட சிறந்த ஒருத்தரை யாராவது கேட்பாங்கடா அப்படி மாப்பிள மௌத்தா போய் இன்னும் அடக்கவும் இல்லை மாப்பிள மௌத்தா போய் இன்னும் அடக்கவும் இல்லை துவார்டு அர்த்தம் என்ன தெரியுமா யாருல்லா வாகலி புலி ஹைரம் மின்ஹா இவரை விட சிறந்த ஒரு நீ என தா அதை கேட்க மனசு வரல அவருக்கு ஏன்டா இந்த உலகத்தில் அபூசலம்மாயை விட சிறந்தவராக வேற யாரையும் அவர் பார்க்கவே இல்லை இருந்தாலும் அல்லாவுடைய தூதர் துன்பங்கள் துயரங்கள் வரும் பொழுதோ சொல்லிக் கொடுத்த அந்த பிரார்த்தனையை முழுசாக சொன்னார்கள் இவரை விட சிறந்த ஒருவரை எனக்கு தருவாயாக காலங்கள் உருண்டோடுகின்றது ஜனாசா கொண்டு போய் அடக்கப்பட்டுச்சு காலங்கள் உருண்டோடியாச்சு இப்ப தனி தனிமரமா முசலமான் அலி அவர்களும் அவங்களோட புள்ளகளும் மதியனால ஒரு வீட்டில் இருக்கிறாங்க சொந்தக்காரர்கள் யாருமே இல்லை பாருங்க இந்த துவாட பவரை பாருங்க நீங்க பொறுமையா இருந்து கேட்டு இந்த துவாட பிரதிபால நீங்க பாருங்க உமர் அலி அல்லாஹு உத்தாலுக்கு போறான் உமர் அளி அல்லாஹு உத்தாலு போய் சொல்றாங்க நான் உங்களை கல்யாணம் பிடிச்சுக்கொள்ள போறேன் நீங்க மட்டும் நிக்கிறீங்க ஒருத்தருமே இல்லையே இவ சொன்னா என்ன தெரியுமா எனக்கு விருப்பம் இல்லை ஏண்டா எனக்கு அடிக்கடி ரோஷம் வருது ரோஷம் வந்தா கோபம் வந்துடும் கோபம் வந்து நான் அவளை சண்டை பிடிப்பேன் அதனால நான் அவளை திருமணம் பிடிச்சிக்கொள் நான் விரும்பல என்னை பத்தி நல்லா புரிஞ்சவர் யாரு அபு சலமா நல்லா புரிஞ்சிருந்தார் என்னுடைய ரோஷம் என்னாது நான் எப்படி புரிஞ்சிருந்தேன் எனக்கு உங்களை கல்யாணம் முடிச்சுக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை ரெண்டாவதாக அபுபக்கரடி அவர்கள் பேத்து கேட்கிறார்கள் உம்மு சலமாவே நான் உங்களை கல்யாணம் முடிச்சு கொள்ள போறேன் அவன் அவருக்கு மாதான் சொன்னான் எனக்கு அடிக்கடி கோபம் வரும் ரோஷம் வரும் நான் ரோஷத்தில் என்னமா உடனடி கொட்டிடுவேன் நமக்கு உங்களுக்கும் எனக்கும் இப்படி நடந்தால் கொத்து வராது பாப்பா வேணா நான் உங்களை கல்யாணம் முடிச்சு மூணாவதாக ரசூலுல்லாய் சலல்லாஹலை வசலம் பேத்து கேட்குறாங்க நீங்கள் பாருங்கள் சுபானெல்லாம் இந்த உலகத்திலே ஆக சிறந்த மனிதர் மூணாவது போய்த்து கேட்குறான் ரசூலுல்லாய் சலல்லாஹலை வசலம் அவங்களுக்கும் அதே பதில் புல்லகள் இருக்குது எனக்கு எனக்கு அடிக்கடி ரோஷம் வருகுது அல்லாவுடைய தூதர் சொன்னா என்ன தெரியுமா உன்னை விட என்னை விட ஒன்னையும் என்னையும் படைத்த ரப்புல்லாளமின் ரோசக்காரன் உன்னுடைய ரோஷத்தை போக்குவதற்கு நான் எல்லாவிடத்திலே பிரார்த்திக்கிறேன் உனக்கு புள்ளகள் இருக்கிற மாதிரி எனக்கும் புள்ளகள் இருக்குது ஓண்ட புள்ளகளை ஏண்ட புள்ளகள் நான் பார்த்துக்கொள்வே என்று சொல்லி அலை திருமணம் முடித்தார்கள் அன்பாந்தவர்களே அது வரைக்கும் சாதாரண ஒரு சஹாபி பெண்மணிதான் அன்ஹா அந்த பிரார்த்தனை இந்த அபூசலமாவை விட சிறந்த நீ தாண்டு கேட்டா உலகத்தில் அபூசலமா சலமா என்ன அன்பார்ந்தவர்களே உலக மனிதர்கள் எல்லோரையும் விட மிக சிறந்த ஒரு நபியை அல்லாஹ் உமுசலம் அருடி அல்லாஹு தாலானவங்களுக்கு கொடுத்தான் துவான பவர் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் உங்களுக்கு ஒரு பாதிப்பு துன்பம் கவலை வருகுதா நீங்க உடனடியாக அதை சொல்றதுக்கு முன்னுக்கால இதை சொல்றதுக்கு முன்னுக்கால அந்த கதைக்கு முன்னுக்கால அந்த ஸ்பாட் நடக்கிற நேரத்தில் போருமே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹு மாஜிருனி ஃபி முஸீபதி வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா யா அல்லாஹ் நா இலந்தது மிக பெரிய இலப்பு யா அல்லாஹ் அதை சிறந்ததை தா என்றால் அல்லாஹ் தராமல் இருக்க போறல அன்பாந்தவர்களே அல்லாஹ் தருவான் நம்மள்ட்ட துவா மனனம் இல்லை மனனம் இருந்தாலும் சந்தர்ப்பங்கள் நடக்கிற நேரத்தில் உடனடியாக அந்த பிரார்த்தனையை நம்ம ஓதுறதுக்கு நம்ம மறந்துடுறோம் அல்லது செய்த